வணக்கம், நான் உங்கள் Nishanthan Sir. நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமராட்சி வலய கல்வி அலுவலகத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் முதலாவது வினாவாக வந்த சதவீதம் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கோம். நீங்கள் என்ன இந்த குறித்த முதலாவது வினாவை செய்து பார்க்கலன்னா செய்து பார்த்துட்டு வாங்கூடா. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்க இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறதா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பிறப்பும் தெளிவாகவும் விளக்கமாக கேட்பிக்கப்படும். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் அது வாட்ஸ்அப் வழியாகவும், இல்லை கொஞ்சம் பெரியசு இல்லை எல்லா மாணவர்களுக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் பிரியோசனமான வினா வந்து இந்த வினாவை வந்து மாணவர்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்ற வினாக்களை வந்து வ zoom மூலமான கணித வகுப்பில் வைத்தும் க கலந்துரையாடப்பட்டு கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
கேள்விகளை போகும் பிள்ளைகள். முதலாவது கேள்வி ஒரு சதவீதம் தொடர்பான கேள்வி. எங்களோட ஃபைனல் கேள்வி இந்த பேட்டர்ன். ஆனால் என்ன பிரச்சனைன்னா ஃபைனல் கேள்வியில் வந்து நாங்கள் தரம் பதினொன்றில் படிக்க போகிற சதவீதம் நாங்கள் படிச்சிட்டோம். அதாவது செகண்ட் டேர்ம் வந்து முதலாவது பாடமாக வருது ச சதவீதம். அதுலேயும் பெரிய அளவு செல்வாக்கு இருக்குது. அதாவது பங்குச்சந்தை, அதை விட கூட்டு வட்டி, வ குறைந்து செல்லும் மீதி முறையின் கீழ் வட்டி கணித்தல், அதெல்லாம் செல்வாக்கு செலுத்துறதால இங்கே வந்து சாதாரணமான வட்டியை மட்டும், ஏன்னா நாங்கள் வந்து பத்தாம் ஆண்டில் படித்த அறிவை மட்டும் வச்சு கொண்டு செய்யக்கூடிய மாதிரி இந்த கேள்வி போட்டிருக்கு. அங்கே வந்து லாப நட்டம் சம்மந்தப்பட்ட, ஏன்னா இங்கே அதில் வரி சம்மந்தமாக கதைச்சிருக்கலாம், லாப நட்டம் சம்பந்தமாக பகுதி ஒன்று பியில் காய்ச்சிருந்தது, காலையில் பார்த்த பேப்பரில் காய்ச்சிருந்தது. இதில் வந்து எளிய வட்டி தொடர்பான கேள்வி. வினா இலக்கம் ஒன்று, அதில் ஏ பகுதி பி பகுதி என்று ரெண்டு பகுதி இருக்குது. ஏ பகுதி வந்து மோகன் ஒரு வியாபாரம் ஒன்றை ஆரம்பிப்பதற்கு ரூபா ரெண்டு லட்சம் இருநூறு ஆயிரத்தை வங்கியில் கடனாக பெறுகின்றான். வங்கி எளிய வட்டியை அறவிடுகின்றது. பொதுவாக வங்கியில் அறவிடப்படுகின்ற வட்டி கூட்டு வட்டியாக இருக்கும். ஆனால் நாங்கள் இன்னும் கூட்டு வட்டி படிக்காததால் இந்த கணக்கு அந்த வங்கியில் வந்து எளிய வட்டி அறவிடப்படுகின்றது. ஆண்டு வட்டி வீதம் பன்னெண்டு சதவீதம் ஆகும். ஆண்டுக்கு பன்னெண்டு சதவீதம். வாங்கின கடன் இந்த நாங்கள் இந்த வியாபாரத்துக்காக வாங்கின கடன் ஒரு லட்சத்து பன்னெண்டா இருநூறாயிரம் ரெண்டு லட்சம். அந்த ரெண்டு லட்சத்தின் பன்னெண்டு சதவீதம் ஒவ்வொரு வருடமும் வட்டியாக கட்டணும். அதான் முதலாவது கேள்வி. ஓராம் வருட இறுதியில் அறவிடப்படும் வட்டி எவ்வளவு? ஒரு வருட முடிவில் நாங்கள் செலுத்த வேண்டிய வட்டி எவ்வளவு? முதல்ல வினா இலக்கங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்து கொண்டு போகக்கூடாது. ஏன்னா நாங்கள் தெளிவாக விடைய சமர்ப்பிக்கணும், அது ஒரு பெரிய பிரச்சனை. வினா இலக்கம் உண்டு, அதில் ஏ பகுதியில் ரோம இலக்கம் உண்டு.
அதில் முதலாம் ஆண்டுக்கான வட்டி, ஒரு ஆண்டுக்கான வட்டி, அது நேரடியாக நாங்கள் செய்ய வழி நேரடியாகவே போடலாம். நாங்கள் பெற்ற கடன் ரெண்டு லட்சம் இருநூறு ஆயிரத்தின், இதுதான் இலகு வழி. இதை விட நாங்கள் பல வழியில் இந்த குறித்த கணக்கை செய்யலாம். ஆனால் இது பின்ன பெருக்கலுக்களால் ஈஸியாக செய்யலாம். ரெண்டு லட்சத்தின் பன்னிரெண்டு சதவீதம் இன்னண்டா தர பன்னிரெண்டு சதவீதம்ன்றது நூறின் மேல் பன்னெண்டு பெருக்கினா விட வரணும். பெருக்கக்கு முன்னுக்கு வெட்டுப்படக்கூடியது வெட்டலாம். ரெண்டு சைபர் ரெண்டு சைபர் பின்னால் இருக்கிற மூன்று சைபரையும் போட்டுட்டு பன்னெண்டை பெருக்கினா இருபத்தி நாலாயிரம் ரூபா ஒரு வருஷத்துக்கு நாங்கள் வட்டியாக செலுத்த வேண்டி இருக்கும். ரெண்டாம் கேள்வி என்னென்னு பார்த்தோம்னா, அவர் இரு வருடமா இரு வருடமாக வியாபார நிலையத்தை நடத்துகின்றார் நடத்தினார். ரெண்டு வருஷத்துக்கு அந்த வியாபார நிலையத்தை நடத்துகிறார். வியாபார நிலையத்திற்கு மாத வாடகை, அந்த நிலையம் அவற்றை சொந்த கட்டிடம் இல்லை போல, அந்த கட்டிடத்துக்கு அவர் வந்து வாடகை கட்ட வேண்டியிருக்கு. வியாபார நிலையத்திற்கு மாத வாடகை ரூபாய் எட்டாயிரம் செலுத்தினார். இரு வருட மின்சார செலவாக அவருக்கு ரூபாய் நாற்பதாயிரம் தேவைப்பட்டது. இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கான மின்சார கட்டணமே எங்களுக்கு ஒரு சாதாரணமாக என்னுடைய வீட்டுக்கு ஆறாயிரம் ரூபா வருது. ரெண்டு வருஷத்துக்கே இந்த வியாபார நிலையத்துக்கு நாற்பதாயிரம் ரூபா தான் மின்சார கட்டணம் வருதுண்டா இது பழைய கதை போலடாக்கா தேவைப்பட்டது. இரு வருட இறுதியில் அவருக்கு மொத்த லாபமாக ரூபாய் அஞ்சு லட்சம், ரெண்டு லட்சம் ரூபா வியாபாரத்தை ஆரம்பிக்கிறதுக்கு வாங்கின கடனாக இருந்தாலும் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு லாபம் மட்டுமே ரூபாய் ஐந்து லட்சம் அஞ்சு லட்சம் நான் பிள்ளையா சொல்றேன், ரூபாய் அஞ்சு லட்சம் கிடைக்கின்றது, ஐநூறு ஆயிரம் கிடைக்கின்றது. அவர் அந்த பணத்தை அந்த பணத்தில் மாத வாடகை, வடிவாக கவனிச்சுக்கொள்ளுங்க என்னென்ன விஷயம்ன்றதை இப்படி கோடு போட்டு பழகும் கூட, மாத வாடகை, மின்சார செலவு, அதை விட செலுத்தி மின்சார செலவுகளையும் செலுத்தி வங்கியில் கடனை நிறைவு செய்கின்றார். வங்கியில் இருக்கிற மொத்த கடனையும் நிறைவு செய்கிறார். வங்கியில கடனை நிறைவு செய்யணும்னா என்னென்னதை கொடுக்கணும்? வாங்கின காசும் கொடுக்கணும், அந்த காசுக்குரிய அந்த காசை வந்து ரெண்டு வருடம் வச்சு காண்டி அந்த காசுக்கான வட்டியையும் கொடுக்கணும். செலுத்த வேண்டிய முழு தொகையையும் செலுத்திய பின் அவருக்கு கிடைக்கும், அதாவது அந்த லாபத்தில் இந்த கடனை மொத்தமாக செட்டில் பண்ணிட்டார். அப்போ பெரிய விஷயம், அதுக்கு பிறகு வர போகிற லாபம் வந்து அவருக்கு மட்டும்தான். அப்போ அவருக்கு கிடைக்கும் பணம் எவ்வளவு? கொஞ்சம் பெரிய கதை, இதை முதல்ல மைண்டில் எடுக்கணும். அப்போ தான் நம்மளால் இந்த கணக்கை செய்யலும். வேணும் உங்களுக்கு விளங்கலைன்னா சின்னனா ஒரு படம் மாதிரி நீங்கள் அதை ரஃப்பாக ஒரு நோட் பண்ணி பழகலாம். இந்த வியாபார நிலையம் ஒன்று இருக்குது. இந்த வியாபார நிலையத்தில் மாதத்துக்கு எட்டாயிரம் ரூபா வாடகை, ரெண்டு வருஷ கதை. அப்போ ரெண்டு வருஷம்ன்றது எத்தனை மாதம் வாடகை, மொத்தமாக செலுத்த வேண்டிய வாடகை எவ்வளவா இருக்கும்? ரெண்டு வருஷத்துக்கு மொத்த வாடகை என்றால் இருபத்தி நாலாயிரம், இருபத்தி நாலு மடங்கு கட்டணும். இருபத் அப்போ ரெண்டு வருடத்துக்கான வாடகை நாங்கள் செலுத்த வேண்டிய வாடகை எவ்வளோன்றதை காணத்தான் வேணும். வாடகை எவ்வளோடா வாடகை?
எட்டாயிரத்தின் இருபத்தி நாலு மடங்கு. ஒரு வருஷத்துக்கு தான் பன்னெண்டு மடங்கு, எட்டாயிரத்தின் இருபத்தி நாலு மடங்கு. மூன்று சைபர் பின்னால் போட்டுட்டு எட்டால் பெருக்குவோம். பெருக்குவோம்டா, பெருக்குங்க. ரெண்டாங்கு முப்பத்தி ரெண்டு, ரெண்டை போட்டு மூன்று மிச்சம், பதினாறு மூன்றும் பத்தொன்பது. அப்போ வாடகையாக இவர் எவ்வளவு செலுத்த வேண்டி வரும்? மொத்தமாக அந்த வியாபார நிலையத்துக்கு இந்த ரெண்டு வருஷத்துக்கான வாடகையும் கொடுக்கத்தானே வேணும். ஸோ வியாபார நிலையத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கும் எவ்வளவு வாடகை? ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம். இதை விட வேறு என்ன வருது? இந்த வியாபார நிலையத்துக்கு ஒரு மின் இணைப்பு இருக்குது. அந்த மின் இணைப்புக்கு ரெண்டு வருடத்துக்கும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக நாற்பதாயிரம் தான் மின் கட்டணத்துக்கான கட்டணம். இதை விட இந்த வியாபார நிலையத்துக்காண்டி இவர் எங்கேயோ ஒரு இடத்துல கடன் பெற்றிருந்தவர், ரெண்டு லட்சம் ரூபா கடன் பெற்றிருந்தவர், அந்த ரெண்டு லட்சம் ரூபாவையும் செட்டில் பண்ணுறார். அதை விட இதற்கான வட்டி ஒரு வருஷத்துக்கு நாங்கள் இதில் இருபத்தி நாலாயிரம் ரூபா வட்டி என்று பார்த்துனாங்கள், அது ஒரு வருஷத்துக்கு. ரெண்டு வருடத்துக்குமான வட்டி என்றால் ரெண்டு தடவை நாங்கள் அந்த இருபத்தி நாலாயிரத்தை கட்டணும். ஸோ நாற்பத்தெட்டாயிரம் இந்த அளவத்தையும் செட்டில் பண்ணுறோம். அப்போ நாங்கள் எங்களுக்கு வரப்போகிற மொத்த செலவை காணணும். நேரடியாக எனக்கு போகலாம்னு நினைக்கிறேன். வாடகை ஒன்று தான் பெருக்க வேண்டியிருந்தது, அதை நான் பெருக்கிட்டேன். ஆகவே மொத்தமாக எனக்கு எவ்வளவு செலவு இந்த வியாபார நிலையத்தில் எவ்வளவு செலவுண்டா, முதலாவது வாடகைக்காண்டி ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபா வாடகைக்காண்டி. அதை விட வாங்கின கடன் கொடுக்கணும். வாங்கின அதுக்கு பிறகு கரண்ட் பில்லை சேர்த்துருவோமே, மின் கட்டணம் அந்த ஓர்டரில் போவோம், அங்கே பார்ப்போம். மின்சார செலவு, மின்சார செலவுக்காக நாற்பதாயிரம் ரூபா, மின்சார செலவுக்காண்டி நாற்பதாயிரம் ரூபா. இதை விட வாங்கின கடன் வந்து ரெண்டு லட்சம் ரூபா, அதுவும் கொடுக்கத்தான் வேணும், அதை கொடுக்காம விட இயலாது. இதை விட இதுக்கான வட்டி வட்டி வந்து நாற்பத்தெட்டாயிரம் ரூபா. இல்லைன்னா நீங்கள் இருபத்தி நாலாயிரம் சக இருபத்தி நாலாயிரம் வந்து ரெண்டு தரம் போடலாம், நாற்பத்தெட்டாயிரம் ரூபா. இவ்வளோத்தையும் கொடுத்துட்டோம்டா எங்களோட பிரச்சனை ஓவர். இதுதான் எங்களை கூட்ட சொன்னது. கூட்டினா மூன்று சைபர் எல்லா இடமுமே வருது. அதுக்கு பின்னால் கூட்டினா பத்து சைபரை போட்டு ஒரு மிச்சம் ஒன்பது பதினாலு பதினெட்டு, எட்டை போட்டு ஒரு மிச்சம் மூன்று நாலு. அப்போ நானூற்றி எண்பதாயிரம் ரூபாய் இவருக்கு முடிஞ்சிடும். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா அந்த கடன் முடிச்சிட்டார். அப்போ இதுக்கு பிறகு வரப்போகிற லாபம் எல்லாம் அவருக்குரியது, கடனை முடிச்சிட்டார். ஆகவே மீதியாக இவருக்கு எஞ்ச போகிற காசு எவ்வளவு, மீதி எவ்வளவு, எவ்வளவு மொத்தமாக லாபம் வந்தது அவருக்கு? ஐநூறாயிரம், அதாவது அஞ்சு லட்சம். ஏன்னா ஐநூறாயிரம் லாபம் வந்தது. அப்போ இவருக்கு எவ்வளோ மிஞ்சும்? அஞ்சூறாயிரத்துல இருந்து ஐநூறு ஐநூறாயிரத்துலேருந்து நானூற்றி எண்பதாயிரத்தை வந்து கழிக்கணும். கழிச்சா மனசால கழிச்சாலும் சரிடா, இல்லைன்னா பின்னுக்கு இருந்து கழிச்சு கொண்டு வருவோம். கடன் எடுத்தால் பத்து, பத்துலேருந்து போனால் ரெண்டு. அப்போ எவ்வளோ இவர்கிட்ட மீதியாக எஞ்சும், இவருக்கு எவ்வளோ மிஞ்சும்?
ரூபா இருபதாயிரம் ரூபா தான் மிஞ்ச போகுது. நீங்கள் கேட்கலாம், சார் ரெண்டு வருஷம் இந்த வியாபாரத்தை நடத்தி இருபதாயிரம் ரூபா மிச்சம்ன்றது போ போதாது தானேண்டா. இதில் ஒரு பெரிய வேலை செஞ்சு போட்டாரா, வாங்கின கடனை செட்டில் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கு பிறகு அவருக்கு வரப்போகிறது வந்து அவருக்குரிய லாபம். ஸோ கடனை முடித்து அதை விட இருபதாயிரம் ரூபா இவருக்கு வந்திருக்கு. மற்ற ரெண்டு செலவும் வந்து கட்டாயம் பிறகும் பெறத்தான் போகுது. எது? கரண்டு வாடகை எல்லாம் பிறகும் பெறத்தான் போகுது, அது இல்லையண்டு இல்லை. ரைட். வினா இலக்கம் பி பகுதி, பி பகுதி. ரைட். இதில் பி பகுதியில் ஒரு கேள்வி இருக்கு. ஓர் ஆண்டு எளிய வட்டி வீதத்தின் கீழ், அது என்ன ஓர் ஆண்டு எளிய வட்டியின் வீதத்தின் கீழ், ஆண்டு எளிய வட்டி வீதத்தின் கீழ், வட்டி வந்து ஆண்டுக்கு அறவிடப்படுகின்ற சிஸ்டத்தில் ரூபா பன்னிரெண்டாயிரத்தை கடனாக கொடுத்த ஒருவருக்கு நான்கு வருடங்களின் பின்னர் வட்டியாக ரூபா ஏழாயிரத்தி எண்ணூறு சாரி ஏழாயிரத்தி இருநூறு கிடைத்தால் அறவிடப்படும் ஆண்டு வட்டி வீதம் யாது? ஆண்டுக்கு எவ்வளவு? நாலு வருஷத்துக்கு தான் ஏழாயிரத்தி இருநூறுவா. இந்த கணக்கை செய்கிறதுக்கு முதல் ஒரு சூத்திரம் இருந்தது பிள்ளைகள், ஐ சமன் பிஆர்டி, ஐ சமன் பிஆர்டி என்று ஒரு சூத்திரம் இருந்தது. இப்போ இந்த சூத்திரத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத சொல்றாங்க. பிஆர்டி என்று சிலர் பயன்படுத்துவாங்க, சில பேர் ஐ சமன் ஐ என்றது இன்ட்ரெஸ்டா பிஆர்டியின் கீழ் நூறு ரெண்டும் பயன்படுத்துவாங்க. ஆர் என்றதை வட்டி வீதம் சதவீதமாக கருதுகிற ஒரு ஆளுக்கு பிஆர்டி என்று பயன்படுத்தணும். ஆர் என்றதை வெறும் கவுண்ட் எண்ணிக்கையாக கருதுகிற ஆட்களாக இருந்தால் கீழ் நூறையும் பயன்படுத்தணும். இந்த சூத்திரமே இப்போ நாங்கள் பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லப்படுது. அப்போ இந்த சூத்திரமே இல்லாமல் இந்த கணக்கை செய்கிறதுக்கு நாங்கள் என்ன செய்வோம்னா நார்மலாக செய்யலாம். ஒரு ஆண்டுக்கான வட்டியை காணுவோம். எவ்வளவு காலத்துக்குடா இந்த வட்டி? ஏழாயிரத்தி இருநூறுவா வட்டியும் எவ்வளவு காலத்துக்கு? நாலு ஆண்டுகளுக்கு. வட்டி வீதம்ன்றது ஒரு வருட வட்டி வாங்கின கடன் வந்து எத்தனை பெர்சன்டேஜ், அதுதான் வட்டி வீதம். மாத வட்டியாக இருந்தால் மாத வட்டி வீதம், வருஷத்துக்கான வட்டியை போட்டால் வருட வட்டி வீதம் வரும். நாலு வருடத்துக்கு ஏழு ஏழாயிரத்தி இருநூறுவாண்டா ஒரு வருட வட்டி, ஒரு வருட வட்டி, ஒரு வருட வட்டின்னா ஏழாயிரத்தி இருநூறை நாலால் பிரிக்கணும். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் இஞ்சால கொண்டு வாங்க, இது செய்க வழிக்கு தானே பயன்படுத்தலாம். ஏழாயிரத்தி இருநூறை நாலால் பிரித்தோம்டா ஏழில் ஒரு முறை நாலு கழிச்சா மூன்று முப்பத்தி ரெண்டில் எட்டு முறை அங்கால இருக்க சைபர் எல்லாம் வரும். ஆகவே எவ்வளோடா ஒரு வருஷத்துக்கு நாங்கள் வட்டி கட்டியிருக்கோம்? ஆயிரத்தி எண்ணூறுரூவா வட்டி. இந்த ஆயிரத்தி எண்ணூறுரூவான்றது ஒரு வருஷத்துக்கான வட்டி. எவ்வளவு காசுக்கு, எவ்வளவு காசுக்கு ஆயிரத்தி எண்ணூறுரூவா வட்டி? வாங்கின கடன், வாங்கின கடன் எவ்வளவு? பன்னிரெண்டாயிரத்துக்கு ஒரு வருடத்துக்கு ஆயிரத்தி எண்ணூறுரூவா வட்டி என்றா வட்டி வீதம். வட்டி வீதம்னா முதல்ல பின்னமா போடு. பன்னிரெண்டாயிரத்துக்கு ஒரு வருடத்துக்கு ஆயிரத்தி எண்ணூறு பின்னம். ஒரு பின்னத்தை சதவீதம் ஆக்கணுமெண்டா சின்ன விஷயம், சதவீதம் காண்ற கணக்குக்கு இதுதான் இலகு வழி. பின்னத்தை சதவீதம் ஆக்கணுமெண்டா தர நூறு சதவீதம், எந்த ஒரு பின்னமும் சதவீதம் ஆகிடும். இதை விட நீங்கள் ஒரு சமன்பாடு மாதிரி ரை பண்ணலாம், இல்லையண்டா ஒப்பிடலாம். இப்படி பல மெத்தட் இருந்தாலும் குறித்த சதவீதம் காண்றதுக்கு இதுதான் இலகு வழி. வெட்டுறதை வெட்டுவோமாடா? ரெண்டு சைபர் ரெண்டு சைபர் நூறால் சுருக்குறேன், ஒரு சைபர் ஒரு சைபர் பத்தால் சுருக்குறேன், வேறு ஆறால் சுருக்கலாம். ஆறால் சுருக்கினா இங்கே ரெண்டு முறை, இங்கே மூன்று முப்பது முறை. இப்படியே இப்போ ரெண்டால் வெட்டலாம். ரெண்டால் வெட்டினா எவ்வளோடா சதவீதம்? பதினஞ்சும் சதவீதமும் வர அறவிடப்படுகின்ற வட்டி வீதம் பதினைந்து சதவீத வட்டி அறவிடப்படுது அப்படின்னு வரும். முதலாவது கேள்விக்கு பிள்ளைகள் அந்த பின்ன பெருக்கலுக்கு ஒரு மார்க்ஸ், இறுதி விடைக்கு ஒரு மார்க்ஸுமா உங்களுக்கு அந்த குறித்த ஒரு வருடத்துக்கான வட்டி காண்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ் வருது. அதே மாதிரி ரெண்டாவது கேள்வி, நீங்கள் ரெண்டாவது கேள்வி தான் கொஞ்சம் பெரிய கேள்வி, நாமளாவே யோசித்து நிறைய விஷயம் செய்ய வேண்டியிருக்கு. அதில் எந்த ஒரு சந்தர்ப்பமாக பார்த்தாலும் எங்களுக்கு மொத்த வாடகை ஒன்று காண வேண்டியிருக்கு. வாடகை காண்றதுக்கு இருபத்தி நாலால் பெருக்கோணுமன்ற அந்த ஐடியாவுக்கும் அந்த விடைக்குமாக ரெண்டு மார்க்ஸ் வாடகை. அதை விட மொத்த செலவு காண்றோம், அந்த மொத்த செலவை கண் காண்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ் கொடுபடுது. மொத்த செலவு காண்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ் கொடுபடுது. அதுக்கு பிறகு அவருக்கு எஞ்சிற தொகையை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ் கொடுபடுது. அவருக்கு எவ்வளவு மீதியாக எஞ்சுது அப்படின்றத காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ். மொத்தமாக குறித்த ரெண்டாவது கேள்விக்கு அஞ்சு புள்ளி வழங்கப்படுது. மூன்றாவது கேள்விக்கு வருவோம் பிள்ளைகள். அதில் வந்து அவர் ஒரு வருடத்துக்கான வட்டி கண்டு போகலாம், இல்லை வேறு பல வழியில் செய்யக்கூடியதாக இருக்குது. ஒரு வருடத்துக்கான வட்டி காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், சதவீதம் என்று போட்டு இறுதி விட காண்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ். மொத்தமாக பத்துக்கு உங்களுக்கு இந்த முதலாவது வினாவுக்கு எத்தனை வந்தது அப்படின்றத நீங்கள் பதிவிடலாம் என்று நான் நினைக்கிறேன்.